Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை பியச்சென்சா நகரத்தினுடைய புனித கோன்ராட் என்பவருடைய நினைவு நாளைத்தான் இன்றைக்கு கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, இத்தாலி தேசத்தில் பிறந்த இவர் பதிமூன்றாவது நூற்றாண்டில் வாழ்ந்தார் என்று அறியப்படுகிறார். மிக பணக்கார ஒரு குடும்பத்தில், பிரபுத்துவ குடும்பத்தில் பிறந்தவர். ஒரு மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்த இவர் வசதியில் வாழ்கிறார். அதற்கு பிறகு இவருக்கு திருமணமாகிறது. திருமணமாகி ஒரு மகிழ்ச்சியான வாழ்வை வாழ்ந்து கொண்டிருந்த அந்த ஒரு காலகட்டத்தில் வேட்டைக்கு சென்ற இவர் ஒரு மானை பிடிப்பதற்காக தன்னுடைய நண்பர்களை அந்த மான் இருந்த இடத்திற்கு தீ மூட்ட செய்கிறார். தவறுதலாக மூட்டப்பட்ட அந்த தீ காட்டு தீயாக பரவி பல குடும்பங்களை அழித்தது என்றும், இதற்கு தப்பி ஓடிய இந்த கோன்ராட் பிறகு தன்னுடைய தவற்றிற்காக வேறு ஒரு விவசாயி அநியாயமாக கொலை செய்யப்பட்டார் என்று கேள்விப்பட்டு அரசனிடத்தில் திரும்ப வந்து தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டு தன்னுடைய சொத்து முழுவதையும் விற்று ஈடாக அரசருக்கு அதை திருப்பி கொடுத்துவிட்டு பிறகு துறவரம் பூண்டார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். தான் செய்த அந்த தவற்றிற்காக வாழ்நாள் முழுவதும் வருந்தினார் என்றும், அதற்காக பரிகாரமாக ஜெபத்திலும் இறை வேண்டலிலும் தன்னிடத்தில் வந்த மக்களுக்காக பரிந்து பேசியும் ஒரு பிரான்சிஸ்கன் சபை துறவியாக மிக ஒழுக்கமான பக்தியான ஒரு வாழ்வை வாழ்ந்தார். கடைசியில் அவர் இறந்தது கூட முழந்தாள் படியிட்டு ஜெபித்து கொண்டிருந்த ஒரு நிலையிலேயே இறைவனடி சேர்ந்தார் என்று இந்த புனித கோன்ராட் அவர்களுடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். இந்த நவீன உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பாவமாக குற்றமாக பார்க்கப்படுவது என்னவென்றால், நாம் தவறு செய்கிறோம் என்கிற உணர்வே இல்லாமல் வாழ்கிற ஒரு பெருந்தவறு தான். நம்முடைய இளமை காலங்களில் சின்ன சின்ன தவறுகளை செய்கிற பொழுது நம்முடைய மனசான்று நாம் தவறு செய்கிறோம் என்று நமக்கு அது வந்து உணர்த்தும். ஆனால் தவறுகளை பழக்கமாக்கி கொள்கிற பொழுது மனசான்றை கொன்று விடுகிறோம். அதன் காரணமாக இந்த உள் ஒளி, இந்த மனசான்றின் குரல் அல்லது இறைவனுடைய அந்த குரல் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கேட்க தவறிவிடுகிறது. இதன் காரணமாகவே இன்றைக்கு பாவம் செய்கிறோம் என்கிற உணர்வற்றவர்களாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதைத்தான் இந்த புனித கோன்ராட் அவர்களுடைய வாழ்வு நமக்கு உணர்த்துகிறது. தவறுகள் செய்கிற பொழுது இறைவனிடத்தில் தகுந்த முறையில் மன்னிப்பை கேட்டு அதற்கான பரிகாரங்களையும் செய்து நம்ம வாழ்கிற பொழுது தான் நம்முடைய வாழ்வு உண்மையான தூய்மையான வாழ்வாக மாறும் என்பதையும் இவருடைய வாழ்வு நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அன்புமிக்கவர்களே, ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நாளுக்கு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக அவர் வத்திக்கானில் தங்கியிருக்கவில்லை. மாறாக மேரி மேஜர் என்று சொல்லப்படுகிற பேராலயத்திற்கு அருகில் இருக்கிற ஒரு சாதாரண விடுதியில தான் எப்பொழுதுமே அவர் ரோம் நகருக்கு வந்தால் தங்குவார் என்று சொல்லுகிறார்கள். இவர் எதிர்பார்க்காத ஒரு விதமாக திருத்தந்தையாக உயர்த்தப்படுகிறார், தேர்ந்தெடுக்கப்படுகிறார். தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அடுத்த நாளே நான் ஒரு திருத்தந்தை, மிக அதிகாரம் மிக்கவன், உலகத்தில் சக்தி வாய்ந்தவன் என்கிற பெருமைகளை அவர் பாராட்டாமல் மாறாக எளிமையாக தான் தங்கியிருந்த அதே விடுதிக்கு சென்று அங்கிருந்த அந்த விடுதியினுடைய காப்பாளர், அங்கிருந்த பணியாளர்கள் அனைவரிடத்திலும் அவர் வாழ்த்து சொல்லி நன்றி சொல்லி பிறகு தன்னுடைய அறையை காலி செய்து கொண்டு வத்திக்கானுக்கு திரும்ப வந்தார் என்று நாங்கள் அங்கே படித்து கொண்டிருந்த நேரத்தில் இந்த செய்தியை நாங்கள் வாசித்தோம். அன்புமிக்கவர்களே, திருத்தந்தை பிரான்சிஸ் தன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய விவிலிய விளக்கங்களை கொடுப்பதை விட ஏழை எளிய மனிதர்களிடத்துல கனிவோடும் பரிவோடும் நடந்து கொள்வது தான் உண்மையான நற்செய்தியினுடைய அறிவிப்பு, உண்மையாகவே இயேசுவின் சாட்சிகளாக வாழ்வது என்பதை அடிக்கடி சொல்லி கொண்டிருக்கிறார். மற்றும் ஒரு செய்தியை நான் வாசித்தேன். தஞ்சையில் இருக்கிற அந்த தஞ்சையினுடைய பெரிய கோயிலுக்கு நன்கொடை வழங்கியவர்களுடைய பட்டியல் கல்வெட்டில் எழுதப்பட்டிருக்கிறதாம். அன்புமிக்கவர்களே, அதில் மிகப்பெரிய அளவில் நிலங்களை கொடுத்தவர்கள் அல்லது பொருளுதவி செய்தவர்கள் பட்டியலோடு அந்த கோயில் கட்டுகிற நேரத்தில் அங்கிருந்த பணியாளர்களுக்கு ஒரு வயதான பாட்டி தினமும் தன்னுடைய சொந்த செலவில் மோர் கொடுத்ததாகவும் அவர்களுடைய தாகத்தை தீர்த்ததாகவும் அந்த மோர் கொடுத்த பாட்டியினுடைய பெயர் கூட அந்த கொடையாளர்களுடைய பட்டியலில் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை வாசித்தேன். அன்புமிக்கவர்களே, இறைவன் திருமுன்னிலையில் எவ்வளவு பெரிய மகத்தான காரியங்களை செய்தோம் அல்லது எவ்வளவு பெரிய கொடைகளை கொடுத்தோம் என்பது முக்கியமல்ல. மாறாக சின்ன சின்ன காரியங்கள் வழியாக, சின்ன சின்ன அன்பு செயல்கள் வழியாக இறைவனுடைய நன்மதிப்பை பெற முடியும். இறைவன் திருமுன்னிலையில நாம் பேறு பெற்றவர்கள் என்கிற உண்மையை புரிய வைக்கத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இறுதி தீர்வை, இறுதி தீர்ப்பினுடைய ஒரு நிகழ்வை இறைவன் நம் கண்முன் காண்பிக்கின்றார். அந்த இறுதி தீர்வையின் பொழுது யார் யாரெல்லாம் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், யார் யாரெல்லாம் இறைவனால் ஒதுக்கப்பட்டவர்கள் என்கிற அந்த விளக்கம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அரசர் தம்முடைய வலப்பக்கத்தில் வீற்றிருப்போரை பார்த்து இப்படி சொல்லுகிறார்: என்னுடைய தந்தையிடமிருந்து ஆசி பெற்றவர்களே வாருங்கள், உலகம் தோன்றியது முதல் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சியையும் உரிமை பேற்றையும் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படி என்று சொல்லி, ஏனெனில் நான் பசியாயிருந்தேன், எனக்கு நீங்கள் உணவு கொடுத்தீர்கள், தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தணித்தீர்கள், அந்நியனாயிருந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டீர்கள், நான் ஆடையின்றி இருந்தேன், எனக்கு நீங்கள் ஆடை அணிவித்தீர்கள், நோயுற்று இருந்தேன், என்னை நீங்கள் கவனித்து கொண்டீர்கள், சிறையில் இருந்தேன், என்னை நீங்கள் தேடி வந்தீர்கள் அப்படி என்றார் என்கிற வாசகங்களைத்தான் இன்றைக்கு நம்ம வாசிக்கின்றோம். இந்த பகுதியில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு பேருண்மையை மிக தெளிவாக சொல்லுகிறார். விண்ணகத்தில் நாம் புக வேண்டுமென்றால் அல்லது இறைவனால் ஆசி பெற்றவர்களே என்று நாம் அழைக்கப்பட வேண்டுமென்றால், இறைவனை முகமுகமாக தரிசிக்கிற ஒரு பாக்கியத்தை பெற வேண்டுமென்றால், நாம் நாம் வாழுகிற இந்த வாழ்க்கையில், இந்த உலகத்தில் மிகப்பெரிய கட்டிடங்களையோ, மிகப்பெரிய ஆலயங்களையோ, மிகப்பெரிய கெபிக்களையோ அல்லது மிகப்பெரிய மாட மாளிகைகளையோ கட்டி இறைவன் திருமுன்னிலையில் ஆசி பெற்றவர்கள் என்கிற பெயரை வாங்க முடியாது. மாறாக உணவின்றி இருப்பவர்களுக்கு உணவு கொடுப்பதன் வாயிலாக, தாகமாய் இருப்பவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பதன் வாயிலாக, உடையின்றி இருப்பவர்களுக்கு உடை கொடுப்பதன் வாயிலாக, நோயுற்றிருப்பவர்களை சந்திப்பதன் வாயிலாக, சிறையில் இருப்பவர்கள் அல்லது ஒடுக்கப்பட்டவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதன் வாயிலாக மட்டுமே இறைவனால் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் என்கிற பெயரை நாம் பெற முடியும், இறைவனுடைய திருமுக தரிசனத்தை பெற முடியும் என்கிற அழகான செய்தியை இன்றைக்கு இறைவன் தருகிறார். இந்த மண்ணுலகில் இருக்கிற இந்த வாழ்க்கையில் செல்வங்கள், வளங்கள், ஆசிர்வாதங்கள் எல்லாம் இருந்தும் இறைவன் திருமுன்னிலையில் தகுதி பெற வேண்டுமென்றால் நாம் செய்ய வேண்டியது இந்த எளிய காரியங்கள் மட்டுமே என்கிற உண்மையை உணர்ந்து கொண்டவர்களாய் இந்த தவக்காலத்தில் நம்மால் முடிந்த வரையில் தாகமுற்று இருப்பவர்களுக்கு தாகத்தை தீர்க்கிற ஒரு எளிய பணியையும், உணவின்றி இருப்பவர்களுக்கு உணவு கொடுக்கிற ஒரு எளிய பணியையும், ஆடையின்றி இருப்பவர்களுக்கு ஆடையை உடுத்துகிற ஒரு எளிய பணியையும், மற்றும் நோயுற்றவர்களை சந்திக்கிற ஒரு பணியையும், சோகத்திலும் அல்லது வேதனையிலும் அல்லது எதிர்நோக்கற்ற ஒரு வாழ்க்கையிலும் சிறைப்பட்டிருக்கும் சாதாரண மக்களிடத்தில் ஆறுதல் வார்த்தைகளை சொல்லியும் இறைவன் திருமுன்னிலையில் ஆசி பெற்றவர்கள் என்கிற அந்த அழகான வரத்தை பெறுவோம். இறைவனுடைய சாட்சிகளாய் ஒவ்வொரு நாளும் இந்த மண்ணில் வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.